ஆட்டியாரு வாராரு, அங்கே ஓட்டு போட வேணுமுங்க சின்ன கண்ணு, அந்த பார்த்து நீங்க ஓட்டு போடு சின்ன கண்ணு, தாமர சின்னத்துக்கு சின்ன கண்ணு, நீங்க ஓட்டு போட வேணுமுங்க சின்ன கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு.
நிகழ் நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற பக்கத்து கிராமத்தை சார்ந்த, அதுவும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பெரியவர்களையும் தாய்மார்களையும் படித்த
பொதுமக்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் உங்களை நாடி உங்களை தேடி வருகிறார் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள். அனைவரும் கொஞ்சம் வழி விடுங்க. சிறுவாச்சூர் மற்றும் சிறுவாச்சூர் சுற்றியுள்ள பொதுமக்களே, உங்களிடம் வாக்கு
பத்தொன்பதாம் தேதி தேர்தல் வருது. அந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தல் அது. அந்த தேர்தல் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தேன், வாக்கு கேட்டேன், தாராளமாக அள்ளி தந்தீர்கள். எவ்வளவு? ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்கு கொடுத்தீங்க. ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்குங்கிறது சாதாரண வாக்கு அல்ல. மக்கள் மேல் பற்று இருந்தால், பாசம் இருந்தால், அந்த மக்கள் மேல் அன்பு இருந்தால் மட்டும்தான் ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்குகளை நீங்கள் கொடுக்க முடியும், கொடுத்தீர்கள். அதன் மூலமாக நான் வெற்றி பெற்றேன். வெற்றி வெற்றி நீங்க பாராளுமன்றத்துக்கு போங்க, டெல்லிக்கு போங்க, எங்களுக்காக பேசுங்க, திரும்ப திரும்ப பேசுங்க, வாதாடுங்க, வந்து அதன் மூலமாக எங்களுக்கு பல திட்டங்களை கொண்டு வாருங்கள். பாராளுமன்றத்தில் பேசியதன் மூலமாக பல திட்டங்களை கொண்டு வாருங்கள், அதற்கான பணத்தையும் நிதியையும் கொண்டு வாருங்கள் என்று சொன்னேன். அதை கொண்டு வந்திருக்கிறேன் என்பது நேரடி பொறுப்பு. இப்போ கடந்து வந்த பாலம் மேம்பாலம், சிறுவாச்சூர் மேம்பாலம். அந்த மேம்பாலம் ஐந்து ஆண்டுகளாக துவக்கப்பட்டு அப்படியே இருந்தது. பல பேர் என்னை வந்து பார்த்தாங்க. அதற்கு பிறகு தேசிய நெடுஞ்சாலை அமைச்சர் மரியாதைக்குரிய அமைச்சர் கட்கரி அவர்களை பார்த்து, எங்கள் குலதெய்வம் இருக்கிற ஊரியா, விஷ விழா நாட்களில் ஏகப்பட்ட க்ரௌடாக இருக்குது, இருந்தால் அது போக்குவரத்து தடைப்படுது. அதனால் அது ஒரு பிரிட்ஜு கட்டணும், அது எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்ல செலவு, நீங்கள் அந்த பிரிட்ஜுக்கு உடனே வேகப்படுத்தி அதை செய்து கொடுக்கணும்னு சொன்னேன். அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் எதிர்பார்த்தவாறு நான் திரும்ப சொன்னதின் அடிப்படையில் இன்றைக்கு உங்கள் ஊரில் ஒரு மேம்பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க என்னுடைய முயற்சியால், உங்களுடைய தூண்டுதலால், வேண்டுகோளால் நடந்திருக்கு. நடக்கணும்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் மீண்டும் நான் பாராளுமன்றம் வரும்போது இதெல்லாம் பேசுவேன். ஏற்கனவே மந்திரி சபையில பேசிட்டாங்க. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு இன்னும் முழுமையாக நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தி கொடுக்கணும், சம்பளத்தை நானூறு ஆக்கவும் இன்றைக்கு டெல்லியில பேசிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா அடுத்த முறை தேர்ந்தெடுத்த பிறகு அதை வலியுறுத்தி அதை நான் பெற்றுத் தருவேன் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி.